ஒரு முறை அர்ஜுனன் வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட சொன்னாராம், கிருஷ்ண பரமாத்மாவே இந்த உலகத்தில் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கிறோம் நான் தான் அப்படின்னு. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா சிரிச்சாருங்களாம். உடனே அர்ஜுனன் கேட்டாராம், ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ உன்னை விட அன்பு வச்சுருக்க ஒரு பக்தர் இருக்கார் அப்படின்னா அர்ஜுனனுக்கு பயங்கர ஆச்சரியமாயிருச்சு. என்னை விட அன்பா, யாரை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனும் போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு காட்டில் ஒரு ஓரமாக ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் வந்து காஞ்ச புல்லை சாப்பிட்டுட்ருக்காருங்க. உடனே கிருஷ்ண பரமாத்மா வேஷத்தை மாற்றிட்டு போய் அவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் காஞ்ச புல்லை யாராவது சாப்பிடுவாங்களா? வேறு ஏதாவது கீரை, உயிரோடு இருக்கிற அந்த பழங்கள் காய்கறிகள் கூட சாப்பிடுங்க, காஞ்ச புல்லை போய் சாப்பிட்றீங்களே அப்படின்னு அவர் சொன்னாருங்களா. எல்லா பொருள்களிலும் என்னுடைய இறைவன் கிருஷ்ண பரமாத்மா நிறைஞ்சிருக்காரு, நான் எதை சாப்பிட்றேன்னே தெரியலைங்க. இப்போ காஞ்ச புல்ல அது இறந்துருச்சு, அப்போ அதனால தான் இதை சாப்பிட்றேன். அப்போ எந்த பொருளை சாப்பிட்டாலும் என்னுடைய பரமாத்மா வந்து அவருக்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படின்னா அப்படி அர்ஜுனன் அசந்துட்டானுங்களாம். நம்மளோட உயர்ந்த பக்தரா அப்படின்னு நம்ம பக்கத்தில் போய் பார்த்தா அவர் கையில் பெரிய கத்தி ஒன்று வச்சுருக்காரு. உடனே அந்த கத்தியை பார்த்தா அர்ஜுனன் அசந்துட்டான். எதுக்கு இவ்வளோ உயிர்களே கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர் இப்படி கத்தியோடு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய், ஏங்க இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு பெரிய கத்தி வச்சுருக்கிறீங்க எதுக்கு அப்படின்னு அவர் சொன்னாராம். என்னுடைய கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இடைஞ்சல் தரவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள நான் வந்து வெட்டுறதுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னாருங்களா. உடனே ஆச்சரியம் போச்சு, யார் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இடைஞ்சல் பண்ணுறவரை சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, அர்ஜுனன் ஒருத்தனும் திரௌபதினு ஒருத்தனும் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு அதை வேணும் இதை வேணும்னு கேட்டு எங்களை கிருஷ்ண பரமாத்மா டார்ச்சர் பண்ணுறாங்களாமா அப்படின்னு சொன்னார் பாருங்க. அர்ஜுனன் அப்படியே அசந்துட்டாங்க. இவர் தான் உண்மையான பக்தர் அப்படின்னு அவனே ஒத்துக்கிட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகிமை பார்த்தீங்களா? ஒரு வகுப்பில் ஒரு நல்லா படிக்கிற மாணவன் இருந்தான். அவன் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த யூனிஃபார்ம் போட்டு வருவான், நல்லா இன் பண்ணி போட்டு வந்துடுவான். புதன்கிழமை இன் பண்ண மாட்டான். வியாழன் வெள்ளி மறுபடியும் இன் பண்ணிக்குவான். இப்போ வாரத்தில் நாலு நாளில் புதன்கிழமை மட்டும் இன் பண்ணாமல் வருவான், மீதி நாலு நாள் இன் பண்ணிட்டு வருவான். இதை ஆசிரியர் நோட் பண்ணிகிட்டே இருந்தார். இல்லைன்னா அவன் நல்லா படிப்பானா, ஃபஸ்ட் ரேங்க் தான், ஆனால் ரொம்ப ஏழை மாணவன். அதை அவனை கூப்பிட்டு ஒரு நாள் கேட்குறாரு, ஏன்டா தம்பி நானும் நோட் பண்ணிட்டே இருக்கேன், நீ திங்கள் செவ்வாய் இன் பண்ணுற, புதன்கிழமை இன் பண்ண மாட்டேங்கிற, வியாழன் வெள்ளி மறுபடியும் இன் பண்ணுற, இது என்ன காரணம் அப்படின்னா. உடனே அந்த மாணவன் தயங்கினான் ஃபஸ்ட்டு. பரவாயில்ல எதாக இருந்தாலும் சொல்லு தம்பி அப்படின்னா. அந்த பையன் சொன்னான், சார் என்கிட்ட வந்து ரெண்டே ரெண்டு செட்டு தான் யூனிஃபார்ம் இருக்குதுங்க. ஒரு செட்டு வந்து ஒரு நல்ல பேண்ட்டு ஒரு நல்ல சட்டை, இன்னொரு செட்டு வந்து ஒரு கிழிஞ்ச பேண்ட்டு கிழிஞ்ச சட்டைங்க. மொத்தம் ரெண்டு செட்டு. இந்த ரெண்டு செட்டை வச்சு நான் அஞ்சு நாள் ஓட்டி ஆகணும். அப்போ நான் திங்கக்கிழமை என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பேண்ட்டு நல்ல சட்டை இன் பண்ணி போட்டு வந்துடுவேன். சட்டையை வந்து ஒரு நாள் போடல, பேண்ட்டை ரெண்டு நாள் போட்டுக்கலாம். ஏன்னா சட்டை ஒரு நாள்லேயே அழுக்காயிரும், பேண்ட்டு ரெண்டு நாள் வரைக்கும் தாங்கும். அப்போ நான் திங்கக்கிழமை நல்ல சட்டை நல்ல பேண்ட்டு போட்டு நீட்டாக வந்துடுவேன், ஏன்னா வாரத்துக்கு முதல் நாள். அடுத்து என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அந்த பேண்ட்டு திங்கக்கிழமை போட்ட பேண்ட்டே போட்டுக்குவேன். இப்போ இந்த நல்ல சட்டையை வந்து துவைச்சி காய போட்டு கிழிஞ்ச சட்டையை இன் பண்ணிக்குவேன். அப்போ கிழிஞ்சது தெரியாது. அப்போ செவ்வாய்க்கிழமை இன்னிங் தான்.
இப்போ ரெண்டு நாள் அந்த பேண்ட்டை போட்டால் அழுக்காக போயிடும். அப்போ அந்த பேண்ட்டை நான் காய வச்சு துவை துவைச்சி காய வைக்கணும். அப்போ புதன்கிழமை என்ன பண்ணணும்னா கிழிஞ்ச பேண்ட்டு தான் இருக்குதுங்க. அது கிழிஞ்சு தைச்சதாக இருந்தாலும் அது பின்னாடி கிழிஞ்சது தெரியும் அப்படியே. அதனால் என்ன பண்ணுவேன்னா அந்த கிழிஞ்ச பேண்ட்டை போட்டு நான் நம்ம திங்கக்கிழமை துவைச்சி காய வச்சேன் இல்லைங்களா நல்ல சட்டை, அதை போட்டுக்குவோங்க. அப்போ போட்டு இன் பண்ண மாட்டேன். இன் பண்ணாமல் அப்படி தொங்க விட்டோம்னா அந்த கிழிஞ்ச தையல் தெரியாது. மறுபடியும் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த கிழிஞ்ச சட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த கிழிஞ்ச சட்டையை போட்டு திங்கக்கிழமை போட்டு காய வச்ச பேண்ட்டு நல்லா ஈரமெல்லாம் காஞ்சிருக்கும் திங்கள் செவ்வாயில் போட்டது, அதை வந்து வியாழக்கிழமை போட்டு இன் பண்ணிக்குவோங்க. அப்போ திங்கக்கிழமை கிழிஞ்ச சட்டை நல்ல பேண்ட்டு. வெள்ளிக்கிழமை இந்த வியாழக்கிழமை போட்ட பேண்ட்டே போட்டுக்கிட்டு நல்ல சட்டையை போட்டுக்குவோங்க. அப்போது வாரத்தில் புதன்கிழமை மட்டும்தாங்க என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் அதை இன் பண்ணுறேன். மற்ற நாள்லாம் இன் பண்ணிக்கிறேன், புதன்கிழமை நான் இன் பண்ணாமல் வரேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. ஆசிரியர் என்ன இவ்வளோ நல்லா படிக்கணும் இப்படி ஒரு சோதனைன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவனுக்கு ரெண்டு செட்டு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்துட்டாருங்க. நாலு பேர் ஒரு இடத்துல ஒன்று கூடனா அவங்க கஷ்ட நஷ்டத்தை பேசிக்குவாங்க. இப்போ பணக்காரங்க நாலு பேர் ஒன்று கூடனா அவங்க எங்கே இடம் வாங்கினாங்க, என்ன கார் வச்சுருக்குறாங்க, என்ன நகை வாங்கினாங்க அப்படிங்கிறத பற்றி பேசிக்குவாங்க. இப்போது இப்போ நான் சொல்ல போகிறல ஒரு நாலு ஏழைங்க ஒன்று கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை தான். நாலு ஏழையில் ஒரு ஏழை சொல்கிறாரு, நம்ம நாலு பேர் நன்றி சொல்கிறதா இருந்தால் யாராருக்கு நன்றி சொல்லணும்னு நான் ஒவ்வொருத்தராக சொல்லுவோம் அப்படின்னாரு. சரின்னு ஒத்துக்கிறாங்க. உடனே முதல் ஏழை சொல்கிறாரு, நான் நன்றி சொல்கிறதா இருந்தால் எங்கள் வீட்டில் காக்காய்க்கு தான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னாரு. உடனே மற்ற மூணு பேர் ஏன்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் சாப்பாடே ஆக்கிறதில்ல, அப்போ காக்கா வந்து பார்த்துட்டு அது கத்திட்டு காக்கா கத்தி கத்திட்டு கம்முன்னு போயிடும், அப்போ எந்த பிரச்சனையும் பண்ணாது, அதுக்கு தான் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாருங்களா. மற்ற மூணு பேர் மூணு ஏழைகளும் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு ஏழை சொன்னாராம், நான் நன்றி சொல்கிறதா இருந்தால் எங்கள் வீட்டில் கொசுவுக்கு தான் நன்றி சொல்லுவேன். உடனே மற்ற மூணு பேரும் கேட்டாங்களாம், ஏன் கொசுவுக்கு நன்றி சொல்கிற அப்படின்னு. நாங்களாம் சரியாக சாப்பிட்றதே இல்லை, சாப்பாடே இல்லை, உடம்புல ரத்தமும் இல்லை, அப்போ கொசுவெல்லாம் வந்து பார்த்துட்டு எங்களை கடிக்காமே போயிடும், ஏன்னா இவங்கெல்லாம் சாதாரண ஆள், கொசு ரத்தமே இருக்காது, இவங்ககிட்ட போய் ஏன் சிரமப்படணும்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிடும். அப்போ நான் கொசுவுக்கு தான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்னும் மூணாவது ஏழை சொன்னாராம், நான் நன்றி சொல்ல விரும்புகிறதா இருந்தால் எங்கள் வீட்டு பூனைக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டாங்களா மற்ற மூணு பேரும். உடனே அவர் சொன்னாரா, எங்கள் வீட்டில் சாப்பாடே ஆக்கிறதில்ல, அப்போ பூனை என்ன செய்யணும், எதுவுமே கேட்காம எங்கள் வீட்டில் அடுப்புக்குள்ளே போய் படுத்துக்கோ. வறுமை எப்படி சொல்கிறாங்க பாருங்க. இன்னும் அது கேட்டு அந்த மூணு பேர் கேட்டு நாலாவது ஒருத்தர் சொன்னாராம், எங்கள் வீட்டில் நன்றி சொல்கிறதா இருந்தால் நான் எட்டுக்கால் பூச்சி, அதுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னாராம். அப்புறம் மூணு பேருக்கு ஆச்சரியம்னா, எட்டுக்கால் பூச்சி என்ன, அது எந்த உதவியும் செய்யாதே அப்படின்னு ஏன்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், எங்கள் வீடு கூரை வீடுங்க, கூரையில் அங்கங்கே ஓலையெல்லாம் இத்து போய் கிடக்கும், எட்டுக்கால் பூச்சி தான் அங்கங்கே கூடு கட்டி அதை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்குது, அதனால் நான் ஒற்றையே அடிக்கிறது இல்லைங்க, ஏன்னா ஒற்றை அடித்தா எட்டுக்கால் பூச்சியெல்லாம் செத்து போயிடும், அந்த கூரையெல்லாம் உளுந்துடும், அப்போ அந்த எட்டுக்கால் பூச்சி கட்டுற ஒற்றையில் தான் நாங்களே குடியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம் பாருங்க. அப்போது கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காருங்க. இந்த நாலு பேரையும் பார்த்து சொல்லியிருப்பாரோ? வறுமை ரொம்ப கொடியதுங்க.